ஒரு விழாவில் சையத் சாஹித் ஹுசைன் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் வந்து பிரதமர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறார். அப்போது பிரதமர் வந்து என்ன செய்யணும், அவரை வந்து அவருடைய பேரை கேட்டுட்டு ஒரு முஸ்லீம்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜெய் ஜெகன்னாத் அப்படிங்கிறார். அந்த பையன் ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் கையை அவன் நெஞ்சில் வச்சுட்டு பேசாமல் இருந்துட்டாப்புல. திரும்பவும் என்ன கேட்கலையா நான் சொல்கிறது, ஜெய் ஜெகன்னாத் அப்படிங்கிறாரு. அப்போவும் அந்த பையன் அசரல.
सर मैं सैयद सादिक हुसैन हूँ।
जय जगन्नाथ। सुनाई दिया? जय जगन्नाथ।
Yes sir.
ஒரு முஸ்லீம்கிட்ட போய் ஜெய் ஜெகன்னாத் சொல்கிறோமே, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறோமே, இதை வச்சுட்டு தான் சங்கிகள் வந்து எல்லாரையும் போட்டு அடிக்கிறது கொள்வது. ஏன்னா இந்த ஆள் முதல்ல ஒழுங்காக இருக்கணும். ஒரு முஸ்லீம்கிட்ட போய் ஜெய் ஜெய் ஜெகநாத்னு ஏன் சொல்லணும்? அதாவது இதை வந்து இந்துக்கள் பார்க்குறப்ப இவர் வந்து இந்து மதத்துக்காக ரொம்ப மதிப்பு கொடுக்குறாருன்னு நினைப்பாங்களாம். எல்லாம் நாடகம். உண்மையான ஹிந்து ப பக்தி இந்த ஆளு கிடையவே கிடையாது. எல்லாம் போலி வேஷங்கள். அது அம்மாவை கவனிக்கிறதா இருக்கட்டும், நாட்டோடைய பிரதமராக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு நாடகம் தான் அந்த ஆளுக்கு. ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேட்குறமே ஒரு கேவலம் இல்லையா? ஒரு பிரதம மந்திரி போயிட்டு ஜெய் ஜெகநாத், அந்த பையன் அதை கே கேர் பண்ணவே இல்லை. நான் வந்து எப்படி, நான் ஒரு அல்லாவை வணங்கக்கூடிய ஏக இறைவனை வணங்கக்கூடிய, நான் எப்படி ஜெகநாத்துங்க இல்லை ஜெய் ஸ்ரீராம் நான் எதுக்கு சொல்லணும்னு அவன் வந்து அந்த பையன் வந்து நெஞ்சில் கையை வச்சுட்டு ஓகே சொல்கிறாப்புல. அப்பவும் புரியாமல் ஆ சொன்ன நான் கேட்குறதுக்கு விளங்கலையா, ஜெய் ஜெகநாத், அதாவது அவரு அந்த பையனை ஜெய் ஜெகநாத் சொல்லணுமா? அப்போ வெளியில் போய் பேசிக்கலாம், ஓ முஸ்லீமை வந்து ஜெய் ஜெகநாத் சொல்ல வச்சுட்டாரு மோடி அப்படின்னு மக்கள் வந்து பேசிக்கணும். இப்படி ஒரு சீப்பான ஒரு பிரதமரை இது வரைக்கும் நம்ம பார்க்கல, இனியும் பார்க்க போகிறதில்ல.